அனைவருக்கும் வணக்கம் நான் காயத்ரி கிருஷ்ணன் இன்றைக்கி நம்ம பயிரோட வேர்க்கடலை சேர்த்து ரொம்பவே அருமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம் வீடியோ விளாட்ற கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம் பாருங்கள் கடாயில் வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தான் நம்ம வந்து எண்ணெய் விட்டுருக்கோம் எண்ணெய் கீட்டானதும் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு ஒரு பீஸ் ஃபுல்லாக நான் வந்து கட்டி பெருங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கிறேன் இந்த எண்ணெயிலே வந்து இந்த பெருங்காயம் பொரியணும் இந்த ரெசிபிக்கு கட்டி பெருங்காயமே யூஸ் பண்ணுங்கள் பாருங்கள் பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு ரெடியாக எடுத்து இந்த எல்லாம் பொரியணும் இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம் பெருங்காயத்தை வந்து நம்ம பொறிச்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம் இங்கே பாருங்கள் இப்போ இங்கே நம்ம மிளகாயை ரெடி பண்ணிகிட்ருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வர மிளகாயை ஃபுல் காம்பை வந்து அப்படியே எடுத்துடாமல் கத்திரிக்கோலை வச்சு பாருங்கள் மேல்காம்பை மட்டும் லேசாக மட்டும் கட் பண்ணாலே போதும் ஃபுல்லாக கட் பண்ணிங்கன்னா விதை எல்லாமே உதுந்துடும் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள் நாற்பது மிளகாய் நம்ம வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் இப்போ இந்த ரெசிபிக்கு நான் நாற்பது வர மிளகா சேர்த்துருக்கேன் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம் இப்போ கடாயில் அந்த எண்ணெயில் இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருந்த அந்த மிளகாய் எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம் இப்போ இதோட கூடவே நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்க்க போகிறோம் நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிறேன் மிளகாயோட இந்த மாதிரி உப்பு சேர்த்து நம்ம அப்புறம் வதக்குறது மூலமாக மிளகா வந்து நெடியடிக்காமல் இருக்கும் இப்போ உப்பு சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம் மிளகாயும் உப்பும் நல்ல மீடியம் சூட்டிலே வந்து இதை வதக்கிக்க போகிறோம் மிளகா வந்து ரொம்ப வருபடக்கூடாது ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது வந்து லேசாக அப்படியே கிறிஸ்பாகி வரும் இந்த மிளகா அது வரைக்கும் மட்டும் நம்ம இதை வறுத்தாலே போதும் கலர் மாறுற அளவுக்கு நம்ம வந்து வறுக்கக்கூடாது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும் பார்க்கலாம் இப்போ கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்து பாருங்கள் மிளகா வந்து லேஸை கிறிஸ்பாகிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துட்டோம் இந்த மாதிரி பாருங்கள் கலரும் வந்து மாறலை இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம் மிளகா உப்பை வந்து நம்ம தனியாக தான் ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வைக்க போகிறோம் எல்லாமே நம்ம தனித்தனியாக தான் அரைக்கணும் அதனால் இதை வந்து நம்ம தனி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம் மிளகாய் நம்ம வந்து வறுத்து எடுத்தாச்சு இப்போ அதே கடாயிலே பாருங்கள் ஒரு டம்ளர் வந்து பச்சை பச்சைப்பயிறு அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன் இப்போ இந்த பச்சை பயிரை வந்து வருத்திக்கலாம் பச்சைப்பயிறு வந்து கலர் மாறி வரணும் அது வரைக்கும் இதை வறுத்தெடுக்கணும் அடுப்பு வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்லேயே வச்சு நம்ம பச்சை பயிரை வந்து வருத்தாச்சு பாருங்கள் பச்சை பயிரெலாம் கலர் மாதிரி நல்லா வாசனை வருது இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம் பச்சை பயிரை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு இப்போ அதே கடையிலே பாருங்கள் ஒரு டம்ளர் வந்து வேர்க்கடலை அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம் வேர்க்கடலையை சேர்த்துட்டு இல்லை ஒறுத்துக்கு போகிறோம் இது வந்து பச்சை வேர்க்கடலை நான் வந்து இந்த ரெசிபி பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன் வெடிக்கும் இந்த வேர்கறுபட்டு வெடிக்கும் அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம் வேர்க்கடலை வந்தால் வருபட்டு பாருங்களா வெடிக்க ஆரம்பிச்சிடுது இப்போ இந்த வேர்க்கடலையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம் இப்போ அதே கடையிலே பாருங்கள் ஒரு டம்ளர் வந்து கடலை பருப்பு ஒரு டம்ளர் வந்து நம்ம உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம் இப்போ இந்த ரெண்டையுமே சேர்த்தே நம்ம வந்து வறுத்துக்கலாம் ரெண்டு பருப்புமே வருபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் ஏன்னா ரெண்டு பருப்பு நிறம் மாதிரி வாசனை ஓரளவுக்கு அளவுக்கு நம்ம வந்து வறுக்கணும் கொஞ்சம் டைம் எடுக்கும் அதனால் மிதமான சூட்லேயே வச்சு பருத்து எடுத்துக்கலாம் ரேஷியோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பச்சைப்பயிர் ஒரு டம்ளர் வேர்க்கடலை ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பு ஒரு டம்ளர் கடலை பருப்பு நாற்பது வரமிளகா வந்து நம்ம ஆட் பண்ணியிருந்தோம் இதோட கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு பீஸ் கட்டி பெருங்காயமும் நம்ம வந்து வறுத்து எடுத்துட்டோம் இப்போ இந்த ரெண்டு பருப்புமே நல்லா வறுபடட்டும் கலந்து விட்டுக்கலாம் பாருங்கள் உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு எல்லாமே நம்ம வந்து வருபட்டு எடுத்தாச்சு இதையும் வந்து இப்போ பாருங்கள் நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம இதை கொட்டிடலாம் இந்தளவு வறுத்து எடுக்கணும் ரெண்டு பருப்பையுமே இப்போ அதே கடாயிலே பாருங்கள் நம்ம வந்து இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம் உங்கள்கிட்ட வெள்ளை எள் இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட நீங்கள் வந்து சேர்த்து பண்ணலாம் இப்போ இந்த எள்ளை வந்து நல்லா ஒருத்துக்க போகிறோம் எள்ளு வந்து நிறப்புடன் வெடிக்கும் அது வரைக்கும் இதை வந்து எடுக்கணும் எள்ளு சேர்க்குறது ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு கூடுதல் டேஸ்ட்டு தான் பாருங்கள் எள்ளு வந்து இந்த வருது இப்போ இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம் இந்த அளவுக்கு இப்போ அதே கடாயிலே வந்து பாருங்கள் நல்ல ஒரு கப்பு ஃபுல்லாக கருவேப்பிலை அதையும் வந்து நந்து விட்டுக்கலாம் கருவேப்பிலை வந்து அந்த கடாய் சூட்டிலே வந்து ஏடும் அப்படியே வந்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிட்டு ஸ்டவ் அப்படிங்க அந்த சூட்டிலே வந்து ரெடியாகட்டும் பாருங்கள் நம்ம வறுத்த பெருங்காயம் வரமிளகா உப்பு அதோட கூடவே வேர்க்கடலை பச்சைப்பயிறு இப்போ வறுத்து வச்ச அந்த எள் ரெண்டு பருப்பு இது எல்லாமே கூலாகட்டும் ஆறுனதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம் இதோட சேர்த்து நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் அது இப்போ கடாயில் இருக்குது கொஞ்சம் சூட்டில் இது நல்லா ரெடியாகட்டும் இப்போ எல்லாமே நல்லா கூலாக எடுத்து அரைக்கிறதுக்கு பாருங்க ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வறுத்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம் இதோட கூடவே வந்து அந்த மிளகா உப்பு வறுத்து வச்சுருந்தோம் அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் பாருங்கள் நம்ம வந்து மிளகா உப்பு சேர்த்தாச்சு அடியில் பெருங்காயமும் போட்டோம் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம் மிளகா உப்பு பெருங்காயத்தை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள் இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த இந்த உளுத்தம் பருப்பு ரெண்டையுமே வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம் இப்போ இதோடு சேர்த்து நம்ம மறுபடியும் அரைச்சிட்டோம் ஃபஸ்ட்டு பேட்சை நம்ம அரைச்சிருக்கோம் ஏன்னா நம்ம நிறைய இங்க்ரீடியண்ட்ஸ் போட்டு அரைக்கிறனால ரெண்டு பேட்சஸ்ஸாக மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சதை ஒரு அகலமான பவுலில் கொட்டிடலாம் இப்போ அடுத்த பேச்சுக்கு நம்ம வறுத்த பச்சை பயிறு அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம் இதோட கூடவே நம்ம அடுத்து வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துருவோம் எள்ளை வறுத்து வச்சுருந்தோம் ஆட் பண்ணிக்கலாம் ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு பொடியாக இருக்கும் ஏன்னா நம்ம பச்சைப்பயிர் வேர்க்கடலை எல்லாமே போடுறதுனால அவ்வளோ ஹெல்த்தி நம்ம கடாயில் ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் பொடி பண்ணி எடுத்துட்டோம் ஃபஸ்ட்டு பேட்ச் ஆல்ரெடி மிக்ஸிங் பவுலில் மாற்றிருந்தோம் இப்போ ரெண்டாவது பேட்சையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம் ரெண்டு பேட்சஸையும் சேர்த்தாச்சு தனித்தனியாக அரைச்சனால இதை வந்து கலந்து விடணும் நல்லா ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ரெண்டு பேட்சஸும் சேர்ந்து வரணும் அந்தளவுக்கு கலந்துக்கலாம் அதனால தான் ஒரு அகலமான மிக்ஸிங் பவுலில் போட்டிருக்கோம் சேர்த்து கலந்துக்கலாம் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் மறுபடியும் இது என்ன பண்ண போகிறோன்னா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ரெண்டு பேட்சஸ்ஸாக பல்ஸ் மோடு ஜஸ்ட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்க போகிறோம் இன்னும் நல்லா சேர்ந்து வர்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம் அதனால் மிக்ஸி ஜாரில் ரெண்டு பேட்சஸாக போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் நல்ல பல்ஸ் மோட்ல போட்டு ரெண்டு பேச்சஸா நம்ம வந்து இந்த பொடியை வந்து அரைச்சி எடுத்தாச்சு இப்போ இதை வந்து நல்ல ஒரு ஆர்டைட் கண்டெய்னர்ல நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் பாருங்க நம்மளோட பொடியை வந்து நல்ல இந்த மாதிரி ஒரு ஆர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு நம்மளோட இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுத்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட பச்சை பயிர் வேர்க்கடல் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம் இந்த மெத்தட்ல கண்டிப்பா ஒரு தடவை இட்லி பொடி ட்ரை பண்ணி பாருங்க இட்லி தோசைக்கெல்லாம் சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட்டா அட்டகாசமா இருக்கும் இன்னைக்கு நாங்க தோசை தான் பண்ணிருக்கோம் அதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த இட்லி பொடியை வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும் கொஞ்சமாக இட்லி பொடியை போட்டு அதில் கொஞ்சம் செக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கோம் ரெண்டையும் சேர்த்து கலந்து இட்லி தோசை எதுக்குனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம் கண்டிப்பாக எல்லாருமே இந்த பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மணக்கோலம் குக்கிங் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ